இந்த இரண்டு சிந்தனையின் அடிப்படையினிலே எங்கள் Y M M A, இந்த இரண்டு சிந்தனையின் அடிப்படையினிலே எங்கள் Y M M A அளப்பரிய சேவைகள் செய்து வருவதை அறிவோமே, நாங்கள் யாவரும் அறிவோமே. நான் பாடப்போகும் பாடலை இயற்றுவதற்கு நான் கிட்டத்தட்ட மூன்று நாட்களை எடுத்துக்கொண்டேன். எனது பாடல் இயற்றும் ஆற்றலுக்கு ஒரு சவாலாக இந்த பாடல் அமைந்தது என்றும் சொல்லலாம். உங்கள் இருபத்தைந்து வருட வரலாற்றை கட்டுரையொன்றை படித்துவிட்டு ஏழு எட்டு நிமிடங்களுக்குள் சுருக்கமாக கொண்டு வருவதென்றால் அது மிகவும் சிரமமான ஒரு வேலைதான். இருந்தாலும் மாஷா அல்லாஹ், அல்லாஹ் ரஹ்மான் எனக்கு அருள் புரிந்து இந்த பாடலை இயற்ற தௌஃபீக் செய்தான். அல்ஹம்துலில்லாஹ். மிகவும் பிரபலமான ஒரு மேட்டிலே இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இப்போது இந்த பாடலை உங்களுக்காக பாடுகிறேன்.
ஓடி வந்தாரோ? ஓ, நிப்பாட்ட சொல்லுவோமா?
மத்திய மாகாண மாத்தளையின் நிககொல்ல ஊரினிலே, மத்திய மாகாண மாத்தளையின் நிககொல்ல ஊரினிலே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதிலே ஆரம்பமானது Y M M A. மத்திய மாகாண மாத்தளையின் நிககொல்ல ஊரினிலே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதிலே ஆரம்பமானது Y M M A. ரஹ்மானியா பள்ளி வாசல் வளாகத்தினிலே ஊர் பிரமுகர்களின் முன்னிலையில் ஆரம்பமானதே. நிககொல்லையின் வரலாற்றினிலே மாபெரும் திருப்பு முனை. இந்த நாளில் அந்த நாளை நினைப்பது நமக்கொரு படிப்பினை. ஊரில் வாழுகின்ற நன்மக்களின் தலைமையில் அன்றேதான், ஊரில் வாழுகின்ற நன்மக்களின் தலைமையில் அன்றேதான் அல்லாஹ்வின் பேரருளாலே இது ஆரம்பமானதே. வெள்ளி விழாவை கொண்டாடும் இந்த பொன்னான வேளையில், வெள்ளி விழாவை கொண்டாடும் இந்த பொன்னான வேளையில் நம் வளர்ச்சி மற்றும் சேவையை எண்ணி இதயம் வியக்கிறதே.
கல்விக்காக ரஹ்மானியா பாலர் பாடசாலை, அத்தியாவசிய தேவைக்காக ஜனாச நலன்புரி சங்கம், இவை இரண்டையும் இணைத்துக் கொண்டே கல்வி சமூக விடயங்களில் Y M M A தெளிந்த நோக்குடன் பயணிக்கின்றதே. இந்த உலக வாழ்க்கை கல்வியுடனே ஆரம்பமாகிறதே. இந்த உலக வாழ்க்கை கல்வியுடனே ஆரம்பமாகிறதே. அந்த மறுமை வாழ்க்கை மரணத்துடனே ஆரம்பமாகிறதே. இந்த இரண்டு சிந்தனையின் அடிப்படையினிலே எங்கள் Y M M A, இந்த இரண்டு சிந்தனையின் அடிப்படையினிலே எங்கள் Y M M A அளப்பரிய சேவைகள் செய்து வருவதை அறிவோமே, நாங்கள் யாவரும் அறிவோமே. ஏழை மாணவர்களின் கல்விக்கான புலமை பரிசில்கள் மேலும் பற்பல சேவைகள் வழங்கி வைத்து உதவி வருகிறதே. இணைப்பாடவிதான செயற்பாடுகளில் அக்கறை மிக கொண்டு சிறுவர் சந்தை, சிறுவர் சுற்றுலா, கலை விழா என்பவற்றை வருடா வருடம் வெற்றிகரமாக நடத்தி வருகிறதே. வருடா வருடம் வெற்றிகரமாக நடத்தி வருகிறதே. பாலர் பாடசாலை ஜும்ஆ மஸ்ஜித் மையவாடியின் சிரமதான பணிகளையும் சிரமேற்கொண்டேதான், சிரமதான பணிகளையும் சிரமேற்கொண்டேதான் அர்ப்பணிப்புடனே பங்களிக்கின்ற எங்கள் Y M M A. சுற்றாடல் தொடர்பிலும் கவனம் செலுத்தி வருகிற முனைப்பினிலே நிககொல்லையை அண்மித்துள்ள பாதையோரங்களில் சிரமதானங்களை மேற்கொண்டு ஊருக்கு நன்மைகள் நிககொல்ல Y M M A செய்து வருவது உண்மைதான். ஐநூற்றுக்கும் மேற்பட்ட உண்டியல் விநியோகம், ஐநூற்றுக்கும் மேற்பட்ட உண்டியல் விநியோகம் மூலம் நிதியை பெற்றும் செலவுகளை செய்து வருகிறதே. இரண்டாயிரத்து பதினெட்டில் மையவாடியின் இரண்டாயிரத்து பதினெட்டில் மையவாடியின் புனரமைப்பு பணிகளை ஆற்றிய சேவையை நினைவு கூறுவோமே.
மின் பிறப்பாக்கி இயந்திரம் வழங்கி வைத்தோமே. மையவாடிக்கு புல்வெட்டும் இயந்திரம் வழங்கி வைத்தோமே. ஜனச வீடுகளுக்கு தேவையான உணவுகள், கதிரைகள், மின்குமிழ்கள், கூடாரம் போன்றவற்றை வழங்கி வைத்தோமே. மையவாடியின் ஆயுதங்களின் களஞ்சிய சாலை ஒன்று, மையவாடியின் ஆயுதங்களின் களஞ்சிய சாலை ஒன்று, மார்க்க உரையாற்ற தேவையான ஒளிவாங்கி ஒன்று, மையவாடியின் நடைபாதைக்கு கூரை அமைத்தோமே. மையவாடியின் நடைபாதைக்கு கூரை அமைத்தோமே. இவை போன்ற இன்னோர் என்ன சேவைகள் செய்தே வருகின்றோம், நன்மை ஊருக்கு செய்கின்றோம். அகில இலங்கை Y M M A Ramadan மாதங்கள் தனிலே வழமையாக வழங்கி வருகிற அரிசி, உலர் உணவு இவை தேவையான வறியோருக்கு மாதம் இரு தடவை பங்கீடு செய்கிற பணியினை சிறப்பாய் முன்னெடுக்கின்றோமே. அப்பியாச கொப்பிகளை ஊரில் உள்ள ஏழை மாணவர்கள், அப்பியாச கொப்பிகளை ஊரில் உள்ள ஏழை மாணவர்கள் நூறு பேருக்கு வழங்கி வைக்கிற பணியை புரிகின்றோம். விதவைகள் மற்றும் நோயாளிகளுக்கு கரம் தந்து உதவுகிறோம். விதவைகள் மற்றும் நோயாளிகளுக்கு கரம் தந்து உதவுகிறோம். அல்லாஹ்வின் பெயரால் பற்பல சேவைகள் நாமே புரிகின்றோம். கொரோனா என்ற கொள்ளை நோயின் காலங்களில் கூட எங்கள் Y M M A களப்பணியாற்ற தயங்கியதில்லையே. எட்டவத்தை வைத்திய சாலைக்கு சுதந்திர தினங்களில் வர்ண பூச்சு பூசும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறதே. தாய் சேய் நலன் புரி நிலையத்திற்கான புனர் நிர்மாணங்களை தாய் சேய் நலன் புரி நிலையத்திற்கான புனர் நிர்மாணங்களை நாம் செய்து வருகிற நடைமுறையை ஊரே அறிந்திடுமே. மின்ஹாஜ் மகா வித்தியாலய குடிநீர் வசதிக்கு மின்ஹாஜ் மகா வித்தியாலய குடிநீர் வசதிக்கு கிணறொன்றை அமைத்து கொடுத்தது எங்கள் சேவைதானன்றோ. வர்ண பூச்சு பூசும் அழகிய பணியில் எங்கள் Y M M A.
பாடசாலையின் வருடாந்த கலை விழாக்களில் ஆன்மீக மற்றும் கல்வித்துறைகளில் சாதனை புரிவோர்க்கே கௌரவிப்பு செய்கிற நடைமுறை இங்கே உள்ளதே. பிற ஊர்களுக்கும் முன்மாதிரியாய் நிககொல்ல திகழ்கிறதே. எங்கள் Y M M A சாதனைகள் இங்கே ஏராளம். எங்கள் Y M M A சாதனைகள் இங்கே ஏராளம். இதன் வளர்ச்சியில் ஊராரின் பங்களிப்பு மிகவும் தாராளம். கடல் கடந்து சென்ற நம் அவர்கள் தருகிற ஒத்துழைப்பு, கடல் கடந்து சென்ற நம் அவர்கள் தருகிற ஒத்துழைப்பு, அதற்காக எங்கள் இதய பூர்வ நன்றி தெரிவிப்பு. அதற்காக எங்கள் இதய பூர்வ நன்றி தெரிவிப்பு, நன்றி தெரிவிப்பு.